ஐயையோ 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 ஐயையோ.
தப்பு தல, என் மேல கேட்க கூடாது தல.
வெறும் பொண்டாட்டி கூட சண்டை போட்டு அந்த கோபத்துல நெக்கா குடிச்சது மட்டும் இல்லாம ஷட்டரை சாத்திக்கிட்டு எல்லாத்தையும் மூடிக்கிட்டு வீட்டுல நிம்மதியா தூங்கலாம்ல, அப்படியும் தூங்காம காரை எடுத்துக்கிட்டு அந்த காரை எடுத்தது மட்டும் இல்லாம அந்த கார்ல அவன் பெத்த இம்புட்டுக்கோணி சின்ன பிள்ளைய தூக்கி வச்சுக்கிட்டு இந்த வானகரம் வேலப்பஞ்சாவடியிலேருந்து திருவேற்காடு போற வரைக்கும் அந்த 2.5 கிலோமீட்டர் தூரம் இந்த ஹைவேஸ்ல ஹார்ஸ் டிரைவ் பண்ணி குறுக்க வந்த எல்லாரையும் அடிச்சு தூக்கி எல்லாரோட கை காலை உடைச்சது மட்டும் இல்லாம செவனேன்னு ரோட்ல போயிருந்த 2 பேர் மேல அந்த காரை விட்டு ஏத்தி அவங்கள நசுக்கி பண்ணிட்டு இந்த இடத்தையே ரத்த கலரி ஆக்கியிருக்கான் ஒரு பணக்கார திமிர் பிடிச்ச குடியார நாய். இந்த சம்பவத்துக்கு பின்னாடி என்னதான் பிரச்சனை நடந்திருக்கு, அவனால எத்தனை பேரோட உயிர் போயிருக்கு, எவ்வளவு சேதாரம் ஏற்பட்டிருக்கு, கடைசியில் அவனை எப்படி பிடிச்சாங்க, அவன் கார் என்னாச்சு, அவன் கார்ல இருந்து அந்த சின்ன குழந்தைக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு, அவன் மேல என்ன தண்டனைகள் இப்ப பாயுது, இறந்து போனவங்களுக்கு என்ன இழப்பீடு கொடுக்க போறாங்க அப்படின்ற எல்லாத்தையும் தான் இந்த செய்தியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இப்போ நாம சம்பவம் நடந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். சாய் சீனிவாசன் அப்படின்ற 35 வயதான இந்த ஐடி ஊழியர், இவன் இந்த வேலப்பன் சாவடி ஏரியாவை சேர்ந்தவர் தான். இவனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் 14ஆம் தேதி காலையில வாய்க்கா தகராறு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பொண்டாட்டிக்கு இவனுக்கும் சண்டை வந்தனால இவன் கோபத்துல நெக்கா குடிச்சிருக்கான். குடிச்சிட்டு செவனன்னு வீட்டுல படுத்து தூங்கலாம்ல, அந்த கோபத்துல வண்டி எடுத்துட்டு திருவேற்காடு போறதுக்கு அவனோட காரை எடுத்திருக்கான். அவன் காரை எடுத்தது மட்டும் இல்லாம 3 வயதான அவனுடைய சின்ன பொண்ணு யாழினி அப்படின்ற அந்த குழந்தையும் தூக்கிட்டு வண்டியில வச்சு காரை வச்சுட்டு கரெக்டா இந்த ஹைவே ஏறி திருவேற்காடு அந்த சிக்னல் போற வரைக்கும் 2.5 கிலோமீட்டர் தூரத்துல அப்படியே டிராவல் பண்ணிருக்கான். அவன் ஏற்கனவே பொண்டாட்டி மேல சண்டை போட்டு கோவத்துல இருந்திருக்கான். அது போக செம போதை வேற. அந்த போதையில கரெக்டா இங்க இருந்து அந்த திருவேற்காடு சிக்னல் வரைக்கும் பாத்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு ரொம்ப ஹார்ஸா டிரைவ் பண்ணியிருக்கான். அப்படி ஹார்ஸா டிரைவ் பண்ணிட்டு போகும்போது பாத்தீங்கன்னா எதிரில் வரக்கூடிய எல்லா வாகனத்து மேலேயும் அப்படியே மோதிட்டு மோதிட்டே போயிருக்கான். இதுல பாத்தீங்கன்னா 8க்கும் மேற்பட்டவங்க மேல இவன் வந்து இவனோட காரை விட்டு மோதினதுல அவங்களுக்கு கை கால் உடஞ்சிருக்கு, தலையில அடிபட்டிருக்கு, காலில் அடிபட்டிருக்கு. கடைசி அந்த திருவேற்காடு போறதுக்காக அந்த திருவேற்காடு சிக்னலுக்கு முன்னாடி வரும்போது கரெக்டா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த சென்டர் மீடியேட்டர் அங்க இருக்கு பாத்தீங்களா, அது ஓரமா பைக்ல ஓட்டிட்டு வந்த ஒரு இருசக்கர வாகன ஓட்டி மேல வேகமா வந்து மோதிருக்கான். மோதின அதிர்ச்சியில அந்த பைக்கை ஓட்டிட்டு போனவர் நிலை தடுமாறி அப்படி அப்படி கீழே விழுந்துட்டாரு. கீழே விழுந்த உடனே இவன் கார் அப்படியே அவருடைய மேல ஏறி அவருடைய முகத்து மேல டயர் ஏறி அப்படியே தலை கொடூரமான முறையில் இறந்துட்டாரு.
ஐயையோ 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 ஐயையோ.
ஐயையோ.
இவனுக்கு அதுவுமே தெரியாம போதையில அப்படியே திருவேற்காடு போறதுக்கு நேராக அந்த சிக்னலை நோக்கி போயிருக்கான். போதையில 8க்கும் மேற்பட்டவங்க மேல காரை மோதி அவங்களுடைய கை காலை உடைச்சது மட்டும் இல்லாம நான் பின்னாடி மென்ஷன் பண்ண ஒரு இடத்துல அந்த சென்ட்ரு மீடியேட்டர்ல செவனேன்னு போய்கிட்டு இருந்த ஒரு நபருடைய அந்த பைக்கு மேலேயும் அந்த காரை விட்டு வேகமா மோதி அவரை கீழே நிலை தடுமாறி விழுந்து அவர் மேல கார் மோதி கொடூரமான முறையில் உடல் நேராக அந்த சாய் சீனிவாசன் திருவேற்காடுல இந்த சிக்னல் இருக்கு பாத்தீங்களா, இந்த சிக்னல் வழியாக தான் திருவேற்காடு போறதுக்கு டக்குன்னு யூட்டன் பண்ணியிருக்கான். ஸோ இந்த இடத்த பொறுத்தவரைக்கும் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், ஒரு பிரைம் லொகேஷன், நிறைய சிக்னல் இருக்கு, பொதுமக்களுடைய அந்த புழக்கம் அதிகமாக இருக்கிற இடம். இந்த இடத்துல சிக்னல் கூட பார்க்காம டக்குன்னு யாரையும் கவனிக்காம ரைட் எடுத்திருக்கான். நல்ல வேலையா இங்கே யாருக்குமே அடிப்படலை. ஏன்னா இங்கேயும் போலீஸ்காரெல்லாம் நின்றுருக்காங்க. அவங்க மேலே ஏற்ற போற மாதிரி போயிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டான். ஸோ அவனை வந்து இதுக்கப்புறம் இருக்கிற ஒரு ஜங்ஷன் தான் அவனை பிடிச்சாங்க. அவன் திருவேற்காடு போறதுக்காக இந்த வழியா வரும்போது பாதிக்கப்பட்ட மக்களும் பொதுமக்களும் டிராஃபிக் போலீஸ்காரங்களும் எல்லாரும் பின்னாடியே விரட்டிட்டு வந்து அந்த காரை ஓவர்டேக் பண்ணி அவனை வந்து பிடிச்சிட்டாங்க. ஸோ நான் நிற்கிறேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல அவன் காரை வந்து ஓரம் கட்டிட்டாங்க. ஸோ எல்லாரும் அவன் காருக்கு அதை உடச்சி உள்ள போய் பார்க்கும்போது அவன் செம்ம போதையில் இருக்கா அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய 3 வயசு குழந்தை சின்ன பொண்ணு வந்து பின்னாடி பயத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. இவனை இப்படியே விட்டா தக்காளி இவங்கனாச்சும் காவாக்குள்ள போய் வண்டியை கவுத்துட்டு இவன் போனது மட்டும் இல்லாம இவன் பொண்ணையும் காவு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல வந்து ஒரு போலீஸ்காரங்க வந்து அந்த குழந்தைய தனியா தூக்கிட்டு நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டு தனியா தூக்கிட்டாங்க. உடனே இவனுக்கு பாசம் பொங்கிடுச்சு இந்த குடியார பயலுக்கு. யாழு யாழினி என் பொண்ணை கொடுங்க, என் பொண்ணை கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்ல நின்று பைத்தியக்காரத்தன மாதிரி போதையில கத்திட்டு இருந்திருக்கான். ஸோ பொதுமக்களும் சரி பாதிக்கப்பட்டவங்களும் சரி அவனை வந்து சமாதானப்படுத்திட்டு இங்க வாடான்னு சொல்லிட்டு கரெக்டாக நான் நிற்கிறேன் பார்த்தீங்களா, இந்த இடத்துல அவனை இப்படி பிடிச்சி கீழே உட்கார வச்சுட்டாங்க. ஸோ கீழே உட்காந்ததுக்கப்புறம் எல்லாம் சொல்றாங்க, டேய் நீ இந்த மாதிரி இத்தனை பேரை அடிச்சு தூக்கிட்டாடா, இத்தனை பேரை பண்ணிட்டு இவ்வளோ பேர் பாதிப்புள்ளா இருக்கிறாங்க, புள்ள புள்ளான்னு கேட்டுக்கிட்டு இருக்க, எந்திரா எந்திரான்னு சொல்லிட்டு இங்கே அவனை பிடிச்சி இது பண்ணிட்டு இருக்கும்போது ஏ விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கெட்ட வார்த்தை போட்டு திட்டிட்டு இருக்கான். இதை எல்லாத்தையும் தாண்டி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமகன்னு சொல்லிட்டு இந்த படத்துல வந்த விஷ்ணு டைலாக் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை நல்லவங்க சொன்னா பரவாயில்ல, இந்த குடியார நாய் எல்லாரும் அடிச்சு கொலை பண்ணிட்டு எல்லாரோட வாழ்க்கை நாசமாக்கிட்டு இவன் பெரிய நல்லவன் மாதிரி ஓம் நமோ பகவதே வாசுதேவான்னு சொல்லிட்டு இருக்கான். என்னால் அதுதான் ஜீரணிக்கவே முடியல. அவன் என்ன சொன்னான்றதை நீங்களே கேளுங்க. அடுத்ததா இன்னொரு ஒரு நபர் வந்து தனியால வந்து டே இந்த மாதிரி பண்ணிருக்க உனக்கு தெரியுதா இல்லை, எத்தனை பேர் செத்துட்டாங்கடான்னு கேட்கும்போது இவன் என்ன பண்ணியிருக்கான்னா அவரையும் போட்டு அசிங்கவார்த்தை திட்டுறது, அவர் அடிக்க போறது அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. பக்கத்துல இருந்த காவலர்கள் அவங்க மேலேயும் இவன் வந்து கை ஓங்கியிருக்கான். ஸோ அந்த காட்சி நீங்களே பாருங்க.
தலை வடி சாப்பிடு. தப்பு தலை, என் மேல கேட்கக்கூடாது தலைவா.
செம்ம போதையில இருந்த அந்த சாய் சீனிவாசனுக்கு நாம பண்ணது ஒரு கிரைம், இவ்வளோ கொலை பண்ணியிருக்கோம், இவ்வளோ சேதத்தை உண்டு பண்ணியிருக்கோம், தட்டி கேட்க வந்தவங்களையும் அசிங்கமா திட்டுறோம் அடிக்கிறோமேன்னு எந்த ஒரு விஷயமும் அவனுக்கு தெரியாம இருந்தனால இதுக்கு மேல இவங்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது, இதுக்கப்புறம் பேச்சே கிடையாது, வீச்சு தான் சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் அவனை போட்டு அட்டி பொளந்துட்டாங்க. இங்க உட்கார வச்சு அப்படியே குத்து குத்து குத்திருக்காங்க, சட்டையெல்லாம் கிழிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா போலீஸ்காரங்க அதிகாரிகள் வந்து பொதுமக்கள் கிட்ட இருந்து சாய் சீனிவாசனை காப்பாற்றி அவங்க வந்து காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. அங்க அவன் மேல ஆவடி, மதுரவாயல்னு சொல்லிட்டு 2 ஸ்டேஷன்களையும் அவன் மேல நிறைய வழக்குகள் பதிவு பண்ணியிருக்காங்க. மேலும் அவன்கிட்ட விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவனுடைய காரையும் இங்கிருந்து பறிமுதல் பண்ணி ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிட்டாங்க. திருவேற்காடு போறதுக்காக இந்த ஆர்ச் வழியா போகும்போது அந்த ஜங்ஷன் கிட்ட தான் அவன் காரை வந்து பொதுமக்களும் சரி போலீஸ்காரங்களும் சரி மடக்கி பிடிச்சாங்க. அங்கதான் அவனை வந்து கைது பண்ணாங்க. ஸோ அவன் காரை அங்க வந்து பறிமுதல் பண்ணதுக்கு அப்புறமா அந்த காரை அப்படியே எடுத்து வந்து கரெக்டா இந்த ஆர்ச்சுக்கு முன்னாடி இந்த பூத் இருக்கு பாத்தீங்களா, இந்த பூத்துல இந்த இடத்துல அவன் காரை வந்து லாக் பண்ணிட்டாங்க. ஸோ இங்க வந்ததுக்கு அப்புறமா அந்த காரை வந்து போலீஸ்காரங்களும் சரி பொதுமக்களும் சரி திறந்து பார்க்கும் பொழுது உள்ள அவனோட குழந்தையோட சைக்கிள், அந்த குழந்தைக்காக வாங்கி கொடுத்த ஸ்நாக்ஸ் சொல்லிட்டு அந்த காரே அல்லோலப்பட்டிருக்கு உள்ளுக்குள்ள. அந்த காட்சி நீங்களே பாருங்க. கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டர் தூரத்துல ஹார்ஸ் டிரைவ் பண்ணி அவன் எவ்வளவு பாதிப்புகளை ஏற்படுத்திருக்கா அப்படின்னா ஏகப்பட்ட வாகனங்களை மோதி சேதப்படுத்திட்டான். அது மட்டும் இல்லாம 10க்கும் மேற்பட்டவங்களுக்கு கை கால் உடஞ்சிருக்கு, நிறைய பேருக்கு தலையில அடிபட்டிருக்கு. இதுல கொடுமையான விஷயம் என்னன்னா 2 பேர் மேல இவனுடைய கார் ஏத்தி அவங்க சம்பவ இடத்துல உடல் நசுங்கி பரிதாபமா உயிரிழந்திருக்காங்க.
மதுரவாயிலிருந்து வேலப்பஞ்சாவடி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் மேலே இடிச்சிருக்காரு. இடித்த உடனே ஒரு டேங்கர் லாரி ஏறி இறங்கிச்சு. மதுரவாயிலில் 2 பேர் கால் அடிபட்டிருக்கு. நம்ம கேவிஎன் கல்யாண மண்டபத்தில் அர்பன்ரி அப்பார்ட்மெண்ட்டுடைய ஒரு ரெண்டபிள் ஓனர் வந்து ஓரமாக நின்றுட்டு இருந்தார். அவரும் அடிபட்டு ஸ்பாட் அவுட் ஆயிருக்காரு. வேலப்பஞ்சாவடியில் ஒரு 3-4 போலீஸ்காரங்களுக்கு இந்த விபத்து நடந்திருக்க.
எல்லாம் சரி பாலா, நீங்க ஏன் இவ்வளவு ஆதங்கப்படுறீங்க, நீங்க ஏன் ஆத்திரப்பட்டு பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்கிட்ட கேட்கலாம். பாதிப்பை ஏற்படுத்தினவனை விட பாதிப்புக்கு உள்ளானா பாத்தீங்களா அவன் இடத்துல இருந்தா எப்பவுமே நான் பேசுவேன். ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், இப்போ அதே ரோட்ல அந்த இடத்துல நேற்று நான் ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போறேன், வேலை விஷயமா போறேன், என் பின்னாடி அந்த குடியார நாய் வந்து இடிச்சிருக்கான், எனக்கு ஒன்று நடக்க ஒன்று ஆகி போச்சு அப்படின்னா என் பொண்டாட்டி பிள்ளைகளை யார் பார்த்துப்பா, என்னை நம்பி இருக்கிற என் குடும்பம், இந்த செய்தியை பார்க்குற நீங்க இருக்கிறீங்க, நீங்க அந்த ரோட்டு வழியா போறீங்க, இந்த மாதிரி நான் குடியார நாங்க காரை எடுத்துட்டு வந்து பணத்து மேல நம்மளை அடிச்சு போட்டாங்க, அப்போ உங்களை நம்பி இருக்கிற குடும்பம் பொண்டாட்டி பிள்ளைங்க நமக்கு தானாங்க இழப்பு. அவனுங்க அடிச்சு தூக்கி போட்டு காரை வந்து போலீஸ்காரன் கூட்டு போனா சரி விடுங்க நான் அடுத்த காரை வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பெயில் போட்டு வெளில வந்துருவான். அவங்ககிட்ட பணம் இருக்குது, அன்னாடங்காச்சு நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்க இடத்துல இருந்து அவங்க குடும்பத்துல ஒருத்தனா இருந்து பார்க்கும்போது தான் எனக்கு இவ்வளோ ஆதங்கம் வருது. அதனாலதான் கொஞ்சம் நாய் பணக்கார திமிர் பிடிச்சா அப்படிலாம் பேசியிருப்பேன்.
அந்த வார்த்தை எல்லாருக்கும் பொருந்தாது. நான் சொன்ன அந்த திமிரு பிடிச்ச பணக்காரங்களை மட்டும்தான். நான் சொன்னதுல தப்பு இருக்கு அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிங்க. இல்லை பாலா, நீங்க சொன்னது நியாயம்தான், எங்களால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு நீங்க நினைச்சாலுமே உங்க கருத்து என்ன, நான் சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. 2 பேருக்கு மேல வந்து கொலை பண்ணியிருக்கான், 10க்கும் மேற்பட்டவங்கள வண்டி மோதி அவங்கள காயப்படுத்திருக்கான், கை காலை உடைச்சிருக்கான். இப்படிப்பட்டவனுக்கு என்ன தண்டனை சார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு காவல் உதவி ஆய்வாளர்கிட்ட கேட்கும்போது, தம்பி வந்து குடிச்சிட்டு வாகனத்தை ஏற்க இந்த மாதிரி இவ்வளவு சேதாரம் இருக்கு, இவனுக்கு குறைஞ்சபட்சம் 10 வருஷம் ஜெயில் தண்டனை கிடைக்கும், ஆனா பெயில்ல கண்டிப்பா வெளியில வந்துருவான், சட்டம் அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ அவனுடைய வாகனத்தை பறிமுதல் பண்ணுவாங்க, அவனோட ஓட்டுநர் உரிமத்தை ரத்து பண்ணுவாங்க, அவன் மேல இந்த மாதிரிலாம் ஆக்ஷன் எடுக்க வாய்ப்பு நிறையவே இருக்கு தம்பி அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அப்புறம் வந்து நான் சார்கிட்ட கேட்டேன், சார் அவன் எக்கடை கெட்டு போறான் சார், இறந்து போனவங்க பாதிப்புக்குள்ளானவங்க அவங்களுக்கு என்ன சார் நீதி, அவங்களுக்கு எதனா ஒரு இழப்பீடு கிடைக்குமா சார் கேட்கும்போது அந்த சார் என்ன சொன்னார்னா, இழப்பீடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் தம்பி. ஏன் அப்படின்னா இன்சூரன்ஸ் கம்பெனியை பத்தி நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், அவனுக்கு சும்மாவே பணத்தை வெளியிலேருந்து எடுக்கவே மாட்டானுங்க. கார் எப்படி ஆச்சு என்ன ஆச்சு ஏதுன்னு சொல்லிட்டு பணத்தை ஆட்டைய பொருளாம் குடியா இருப்பானுங்க இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரனுங்க. இவன் குடிச்சிட்டு வேற காரை ஓட்டியிருக்கானா, அப்போ கோர்ட்ல வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன சொல்லுவாங்க, சார் எனது கட்சிக்காரர் குடிச்சிட்டு வாகனத்தை ஓட்டியிருக்காரு, அவர் குடிச்சிட்டு வாகனத்தை ஓட்டி இவ்வளவு சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்காரு, இதுக்கு எங்களால் இன்சூரன்ஸ் கொடுக்க முடியாது, ஸோ இதுல வந்து தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் வராது அப்படின்ற மாதிரி இன்சூரன்ஸ் கம்பெனி கையை விரிச்சிருவாங்க, பணத்தை கொடுக்க மாட்டாங்க, அமைப்பாங்க, மனசாட்சி இல்லாதவங்க. ஸோ இன்சூரன்ஸ் கிட்ட இருந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு எந்த இழப்பீடும் கிடைக்காது அப்படி மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேற்கொண்டு பாதிப்புக்குள்ளானவங்க, இறந்து போனவங்களோட குடும்பத்தினர் அவங்க வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு நீதி கேட்டு போராடி இந்த சாய் ஸ்ரீனிவாசன் இருக்கான் பாத்தீங்களா, இந்த நாயோட சொத்துக்களை வேணா பறிமுதல் பண்ணி இழந்தவங்களுக்கு இழப்பீடா கொடுக்கலாம், அப்படி வேணா பண்ணலாம் தம்பி, ஆனா அதுக்கும் கோர்ட்டு கேஸுன்னு அலையணும், வேற வழியில தம்பி அப்படின்ன மாதிரி தான் அந்த காவல் உதவி ஆய்வாளர் என்கிட்ட பர்சனலா தெரிவிச்சாங்க. பாதிக்கப்பட்ட மக்கள் சம்பவத்துல அவனை அடிச்சு கொல்ல பண்ண நினைச்சிருக்காங்க. ஆனா அந்த குழந்தையோட முகத்தை பார்த்துட்டு வேணாம், இவனை அடிச்சு கொலை பண்ணி வாயை உடச்சிட்டோம் அந்த குழந்தை அனாதாயிரும், இவன் பண்ண தப்ப நம்ம பண்ணக்கூடாதுனால விட்டுட்டாங்க. ஆனா இவனால 2க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அனாதையா நிக்குது, பல பேர் கை காலை இழந்து நிக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்டவனுக்கு அரசாங்கம் தண்டனை கொடுக்கற விட்டுங்க, பொதுமக்களாகிய நீங்க சொல்லுங்க இவனுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுக்கலாம், இந்த மாதிரி ஆட்கள் திருந்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மக்களாகிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத பாலாவாகிய எங்களுடன் சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.